மெட்ராஸில் சக்ஸஸ்ஃபுல்லாக ஈவெண்ட் முடிஞ்ச அப்புறம் அடுத்த ஈவெண்ட்டு சிங்கப்பூரில் பண்ண போகிறோம். செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி ஈவெண்ட்டு சிங்கப்பூரில். கீழே ஒரு கூகுள் ஃபார்ம் இருக்குது, யாரெல்லாம் இன்ட்ரெஸ்டடோ ஃபில் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. ஆக்சுவலி அடுத்த ஈவெண்ட் திருச்சியில் பண்ணுறதா இருந்தோம், இடம் கிடைக்காட்டதுனால கேன்சல் பண்ணிட்டோம். அடுத்த மாதம் டெஃபினட்டாக திருச்சியில் ஈவெண்ட் பண்ணுவோம். வணக்கம், மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஸோ திருச்சியிலேருந்து மெட்ராஸ் வந்துட்டேன். ஸோ இன்றைக்கி வீடியோ மெட்ராஸில் விஷ்ணு இருக்கார், உங்கள் கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கார், நம்ம பேசுவோம்.
எல்லாருக்கும் வணக்கம். வணக்கம் சார். சார், முதல் கேள்வி, நிறைய கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் வந்து முதல் கேள்வி வந்து பிரிட்டிஷ் அமெரிக்கன் டொபாக்கோ ஐடிசி ஹோட்டல்ஸை விற்கிறதுக்கு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நானா நாம வந்து ஐடிசி ஆஸ் அ ஷேராக கூட எடுத்துக்கலாம். அவங்க அதை விற்கிறதுக்கு ரெடியாக இருக்கிற இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ல நாம மட்டும் ஏன் அதை வாங்கிட்டே இருக்கோம்? ஒரு ஒரு அவங்க ஒரு ப்ரமோட்டர் தானே?
ஐடிசி ஹோட்டல்ஸை விற்க போகிறாங்க.
ம் ம்
இப்போ ஐடிசியை ஒன்றும் விற்க மாட்டாங்க. ITC Hotels விற்கிறது ஏன்னா அவங்களுக்கு நான் கோர் பிஸ்னஸ், அவங்களுக்கு கடன் அடைக்கணும்.
ம்
உங்களுக்கு அது ஃப்ரீயாக வந்த ஷேர், பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் உங்களுக்கு ஃப்ரீயாக வந்தோமே, அவனுக்கும் பத்து ஷேருக்கு ஒரு ஷேர் ஃப்ரீயாக வந்திருக்கும்.
ம்
அதை அவன் கேஷாக கன்வெர்ட் பண்ணி லோன் அடைக்கணும்னு பார்க்குறான். அவனுக்கு வந்து லோன் நிறைய இருக்குது. உங்களுக்கு லோன் அடைக்கணும், நிறைய லோன் இருக்குன்னா நீங்களும் தாராளமாக கொடுங்க, நான் வேணான்னு சொல்லி.
ம்
ஒரு ஓசியில் வந்த ஷேரை வச்சுக்கிட்டு இப்போ நூற்றி நாற்பதுக்கு ஹோட்டல் ஒர்க்கிங்கில் இருக்குது, இன்னும் ஒரு எண்பது ஹோட்டல் திறக்க போகிறேன்ட்டான், அதை இரநூறு ஹோட்டல் இந்த இரண்டுக்குள்ளே திறப்பேன்ட்டான். asset light model நீங்கள் ஒரு அஞ்சு வருஷம் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்தியன் ஹோட்டல்ஸில் வந்த பெனிஃபிட்டு தடவை இருக்கணும். பட் புதுசாக நான் ஏன் கன்சிடர் பண்ணாதீங்கிறேன்னா வேல்யூவேஷன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, இப்போ கன்சிடர் பண்ண வேண்டாம். இல்லை எனக்கு ப்ரெஸ்ஸிங் நீடு இருக்குது, நான் லோன் ஏதாவது இருக்குது நான் அடைக்கணும்னா டெஃபினட்டாக கொடுத்துருங்க. ப்ராஃபிட்டபுளாக இருக்கிறது எல்லாமே கொடுங்க, லோனை க்ளோஸ் பண்ணிட்டு.
ம் Super sir. நிறைய பேர் கேட்கறதுல நீங்கள் இன்னொரு பாயிண்ட்டும் அதில் சொல்லியிருந்தீங்க முன்னாடி, அது சரியான்னு மட்டும் இப்போ நான் கன்ஃபார்ம் பண்ணிக்க நினைக்கிறேன். I T C holds forty percent to fifty percent of I T C hotels, forty percent of I T C hotels அப்படிங்கிறதுனால டைரெக்டாக பேரண்ட் கம்பெனியை நம்ம பார்க்கலாம்ல அப்படிங்கிறதும் நீங்கள் ஒரு பாயிண்ட்டாக சொன்னீங்க.
Forty percent
இன்றைக்கும் அதே ஸ்டாண்ட்.
பேரண்ட் கம்பெனியாக டெஃபினட்டாக பார்க்கலாம். நான் இப்போ வந்து ITC Hotels கன்சிடர் பண்ணுறதுனா ஐடிசி தான் கன்சிடர் பண்ணுறேன்.
ம் ஓகே சார், நீங்கள் இதை முன்னாடியே சொல்லியிருந்தீங்க, அதையும் கரெக்டு தானா? இன்றைக்கும் அதே ஸ்டாண்டில் தான் இருக்கீங்களா அப்படிங்கிறதுக்காக கேட்டிருக்கேன்.
இன்றைக்கும் அதே ஸ்டாண்டு தான். Unless this becomes very cheap, அதான் ஸ்டாண்ட்.
ஓகே சார், அடுத்தது Tata Power வந்து Tata Power and Suzlon Energy ஆறாயிரம் கோடி ரூபாய்க்கு வின் பவர் ப்ராஜெக்டை சைன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் Suzlon பக்கமே போகாதீங்க அப்படிம்பீங்க. Tata Power உங்களுடைய favourite, Tata as a company உங்களுடைய ஃபேவரட். இவங்க ரெண்டு பேரும் டைப் பண்ணியிருக்கிறது சுஸ்லானுக்கு ஒரு ஆடட் அட்வான்டேஜாக நம்ம பார்க்கலாமா?
டெஃபினட்டாக. ஏன்னா நான் Suzlon பேலன்ஸ் ஷீட் பார்த்து ரொம்ப வருஷம் ஆகுது.
ம்
அவங்க வந்து ஒரு debt ridden company,
அஞ்சு ரூபா ஆறு ரூபாய்க்கெல்லாம் பார்த்த மாதிரி ஞாபகம் இருக்கு.
debt ridden company. அதுக்கப்புறம் நிறைய வேல் டிவேல்யூ ஆச்சு. அதுக்கப்புறம் இவர் த- பரிமல், இவர் சன் ஃபார்மா நிறைய பணம் போட்டார். அதில் அவர் பிரதர் இன் லா மூலமாகவும் போட்டார் பணத்தை.
ம்.
அப்போது அந்த கம்பெனி டேர்ன் ஓவர் வந்தால. அதுக்கப்புறம் ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டாங்க, பணம் வந்தது. அதில் நிறைய சப்ஸ்டான்ஷியல் ரெண்ட் டெட்டை குறைச்சிருப்பாங்க. அதனால தான் ஷேர் வேல்யூ ஏறி இருக்குது. அவங்க கம்ப்ளீட்லி அவுட் ஆஃப் இட்டா இல்லையான்னு எனக்கு தெரியாது.
ம்.
ஆரி பவர்னு ஒரு அமெரி யூரோப்பியன் கம்பெனியை வாங்கினாங்க.
ம்.
அந்த கம்பெனி அவங்கள பயங்கரமாக டெட் போட்டு ஒரு ஃபாரின் கம்பெனியை வாங்கினாங்க.
ம்.
ரூபாவோட வேல்யூ விழுந்ததுனால கடன் ரொம்ப வேல்யூ ஏறிடுச்சு. Have they become a debt free company? I don't know. அதனோட ஒரிஜினல் ப்ரொமோட்டர் இறந்து போயிட்டார்.
ம்.
பசங்கள்லாம் ரொம்ப சின்ன பசங்க. பிரதர்ஸ்லாமும் not so காம்பிட்டன்ட்னு அவர் டைம்லேயே ப்ரூவ் ஆயிருந்தது.
ம்.
ஸோ மேனேஜ்மெண்ட் காம்பிட்டன்ஸ் எனக்கு தெரியாது.
ம்.
இப்போ யார் மேனேஜர், மேனேஜ்மெண்ட் காம்பிட்டன்ஸுன்னு எனக்கு தெரியாது. ஸோ இது ஓவராலாக வந்து இந்த குரூப்பில் வந்து எனக்கு நம்பிக்கை கிடையாது. இது எந்த காரணங்கிறத உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன்.
ஓகே.
நோ டாடா பவருக்கு வந்தீங்கன்னா, Tata Power வந்து வ- இந்தியாவோட ஃபஸ்ட்டு பவர் கம்பெனி. அது ப்ரைவேட் பவர் கம்பெனி. பாம்பேக்கு எலக்ட்ரிசிட்டி சப்ளை பண்ணுறதுக்காக ஹைடல் பவர் க்ரியேட் பண்ணி கொண்டு வந்தாங்க.
ம்.
ஸோ அந்த கம்பெனி வந்து அன்னிலேருந்து பவர் டிஸ்ட்ரிபியூஷன் பிஸ்னஸில் இருக்குது. அதில் ஒரு இன்ஜினியராக இருந்தவர் தான் ஃபக்கீர் சந்த் கோலி.
ம்.
ரிசைன் பண்ணிட்டு டாடா கன்சல்டிங் சர்வீசஸ் போய் இந்தியாவோட ஐடி ரெவல்யூஷனே ஆரம்பித்தவரோட ஃபாதர் வந்து இந்த கம்பெனியில் எம்ப்ளாயியாக இருந்தவர்.
ம்.
இவங்க என்ன பண்ணாங்கன்னா, முந்த்ரா அப்படிங்கிற ஒரு கம்பெனியில் ஹெவியாக பெட் பண்ணி கடன் நிறைய வாங்கி ஒரு பவர் பிளான்ட் ஆரம்பித்து அது பெரிய ப்ராப்ளம் ஆச்சு.
ம்.
அதை வந்து ப்ராப்ளம் ஆகும்னு வார்ன் பண்ணது ரத்தன் டாட்டாக்கு சைரஸ் மிஸ்திரி. அதனால தான் சைரஸ் மிஸ்திரி மேலே அவருக்கு நம்பிக்கை வந்து அவர் அவரை சேர்மன் ஆக்கினார்.
ஓகே.
இதெல்லாம் இதெல்லாம் நிறைய ஹிஸ்ட்ரி இருக்குது.
ஹிஸ்ட்ரி.
இந்த முத்ராவை ரொம்ப கடனெல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க.
முந்த்ரா.
முந்த்ராவில் எலக்ட்ரிசிட்டி அல்ட்ரா மெகா பவர் பிளான்ட்னு ஒரு அஞ்சு இடத்துல கொடுத்தாங்க.
ம்.
ஒன்றை மட்டும் டாட்டா ஜெயிச்சாங்க. மீதி எல்லாமே ரிலையன்ஸ் பவர் ஜெயிச்சாங்க. ரிலையன்ஸ் பவர் ஒன்றுத்தையுமே சரியாக பண்ணாமல் இன்றைக்கி வரைக்கும் பஜனை பண்ணிகிட்டு இருக்காங்க.
ம்.
Mundra became totally functional, but power அந்த ரேட்டில் சப்ளை பண்ண கவர்மெண்ட் வாங்காமல் படுத்தி சைரஸ் சொன்ன மாதிரி அது ப்ராப்ளம் ஆச்சு.
ம்.
அதை ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக கஷ்டப்பட்டு அது சரி பண்ணாங்க. அதுக்கப்புறம் Tata Power என்ன பண்ணிட்டாங்கன்னா, green energy பின்னாடி போயிட்டாங்க.
ம்.
So nearly one third or two thirds of the business is coming from, எனக்கு நம்பர் எக்ஸாக்டாக தெரியாது, is coming from green energy.
Okay.
In fact இந்த green energy பிஸ்னஸை தனியாக லிஸ்ட் பண்ணணும் டாட்டாஸ் அப்படின்னு நிறைய பேர் டிமாண்ட் வச்சாங்க. அவங்க பண்ணலை.
ம்.
So Tata is trying to become green.
இவன் விண்மில் எக்ஸ்பர்ட்டு. இவன்ட்டா எக்ஸிஸ்டிங் டைட்டை வாங்கினானா என்ன வாங்கினான்னு எனக்கு தெரியாது.
ம்.
But definitely it is not an equity partnership where Suzlon becomes the owner of Tata Power or Tata Power becomes the owner of Suzlon.
ஒரு அக்ரிமெண்ட் கையெழுத்து போட்டிருக்காங்க, ஒரு project.
ஒரு agreement project. So for me that is completely discount.
இது ஏன் கேட்குறேன்னா சார், நிறைய பேர் கேட்டிருக்காங்க. இந்த Suzlon மேட்டர் ரொம்ப நாளாக கேட்டிருக்காங்க.
அதான் நான் திரும்பி சொல்லிட்டேன்.
அண்ட் இல்லை, என்கிட்டயும் கொஞ்சம் Suzlon வந்து ஆதி காலத்தில் வாங்கினது இருக்கு. ஆனால் இன்னைக்கு அது ப்ராஃபிட்டாக இருக்கு.
சி, நான் வந்து இதான் திரும்பி உங்கள்கிட்ட சொல்கிறேன்.
ம்.
There is a range of possibilities.
ம்.
எந்த பாசிபிலிட்டி மார்க்கெட்டில் ஒர்க் அவுட் ஆகும்னு எனக்கு தெரியாது.
நீங்கள் ஆ ம்.
நீங்கள் வாங்கினீங்க, அது பாசிட்டிவ் ஆகிடுச்சுங்கிறதுனால நீங்கள் எடுத்த டிசிஷன் கரெக்டுன்னு கிடையாது.
அதுக்கு நான் எத்தனை வருஷம் வெயிட் பண்ணேன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
அதான். ஸோ நான் என்ன ஃபீல் பண்ணுறேன்னா, if you want to invest in Suzlon, மேனேஜ்மெண்ட்டை நீங்கள் டீட்டெயில்டாக படிங்க.
ம். ம். ம்.
ஃபேமிலி ப்ரமோட்டிங் ஷேர் ஹோல்டிங் யார்கிட்ட எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதெல்லாம் கன்சிடர் பண்ணிட்டு நீங்கள் டிசிஷன் எடுங்க.
ம்.
என்னோடய சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸில் இப்போ எலக்ட்ரிசிட்டியே கிடையாது.
ம்.
எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான், அவனை கூப்பிட்டு கேட்டு தான் நான் பண்ணுவேன்.
ஓகே.
ஸோ எனக்கு என் சர்க்கிள் ஆஃப் காம்பிடன்ஸில் செட் ஆகல. இந்த ப்ராப்ளம் தான் இருந்தது. அதனால் அவாய்ட் பண்ணிட்டேன். நான் அதுவும் அவாய்ட், என்ன கேட்டிங்கன்னா நான் தொட மாட்டேன். ஏன்னா அது மேலே எனக்கு நம்பிக்கை கிடையாது. I am looking at B to C space, not B to B.
ஆ அது ஓகே சார். நீங்கள் ஆக்சுவலாக Suzlon எங்கிட்ட இருக்கு அப்படின்னு சொன்னால் திட்டுவீங்க அப்படின்றதுனால நான் கமுக்கமாக அமைதியாக இத்தனை வருஷம் இருந்துட்டேன். ஆக்சுவலாக சொல்ல போனால் இந்த Suzlon ஷேர் இப்போ எனக்கு வந்து ப்ராஃபிட்டில் இருக்குது, நான் கொடுத்துறவா?
கொடுத்துட்றது better, because we do not know எது எங்கே போய் முடியும்னு.
ம் ஓகே சார், ஃபைன். அடுத்தது வந்து Tata Motors Q one results sir. அது வந்து ப்ராஃபிட் அறுபத்தி மூணு பர்சன்ட் இயர் ஆன் இயர் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ வந்து அதோட பிஇ செவன் எயிட் அப்படின்னு இருந்தால் அது ஒரு த்ரீ ஃபோர் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
இல்லை, அது பிஇ ஏறும் இல்லையா?
ம்.
ப்ரைஸ் அங்கேயே இருக்குது, ஆனால் ப்ராஃபிட்ஸ் குறைஞ்சிருக்குன்னா பி இது ஏறும், PE ratio ஏறும்.
ம். குறைஞ்சிருக்கு. ம்.
But this is not what we want. இப்படி பிஇ ஏறும்னு அவசியம் கிடையாது.
ம்.
ஒரு period of time the company has to turn around and do well. இந்த வாட்டி எல்லா செக்டரும் வந்து தனித்தனியாக நல்லா தான் பண்ணியிருக்காங்க.
இல்லை, என்னுடைய கேள்வி பிஇக்கு அட்ஜஸ்ட் ஆகி, அதாவது இந்த ப்ராஃபிட் குறைஞ்சிருக்குன்றதுக்கு அட்ஜஸ்ட் ஆகி ஷேர் ப்ரைஸும் விழுந்து பிஇ இதே லெவலில் இல்லை இது கம்மியாக வருமான்னு நான் கேட்குறேன்.
விழுந்ததுன்னா வெரி குட். விழ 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 முடியுமான்னு எனக்கு தெரில.
சூப்பர். ஓகே.
கம்பெனி ரெண்டாக ஸ்ப்ளிட் ஆகிடும்.
ம்.
அக்டோபருக்குள்ளே கம்பெனி ஸ்ப்ளிட் ஆகிடும்.
ஆ. ம்.
ஸோ நீங்கள் வந்து ஒரு கம்பெனியை வந்து நீங்கள் இதோட கம்பேர் பண்ணுவீங்க. எதோட? You will compare it with Ashok Leyland.
ம்.
Ashok லேலண்டோட அது பல மடங்கு பெரிய கம்பெனி.
ஆமாம் சார்.
அதே மாதிரி அனதர் செட் ஆஃப் கம்பெனி, அதுக்குள்ளேயே மூணு கம்பெனி இருக்கும். அதில் வந்து அதில் ஒன்று டாடா டெக்னாலஜிஸோட ஹோல்டிங் கம்பெனியாக ஒன்று இருக்கும். ஒன்று வந்து இந்த எலக்ட்ரிக் கார்ஸாக இருக்கும், இன்னொன்று இந்த ஒரிஜினல் கார் பிஸ்னஸாக இருக்கும்.
ம். ம்.
இதை குளோபலாக்க பார்ப்பாங்கங்கிறது என்னோட கருத்து.
ஓகே சார், இப்போ அது ஸ்ப்ளிட் ஆகும்போது Tata commercial vehicles, Tata passenger vehicles நான் ஸ்ப்ளிட் ஆனதுக்கப்புறம் என்னுடைய டார்கெட் எதில் இருக்கணும்?
அது இப்போ எப்படி வேல்யூவேஷன் பண்ணுறது பொறுத்து இருக்கணும்.
So
We don't fall in love with a company or we don't fall in love with a position.
ம்
You fall in love when a stock falls below value.
பத்து ரூபா பொருள் அஞ்சு ரூபாய்க்கு கிடைச்சா ஜாலியாக வாங்கி போட்டுக்கலாம்.
அவ்வளோதான்.
ஸோ பிரிச்சதுக்கப்புறம் அது என்ன வேல்யூவில் இருக்குன்னு பார்த்துட்டு நம்ம.
அப்போ தான் நம்மளால் சொல்ல முடியும்.
Okay sir, done. Fusion Finance sir, அவங்களோட கெயின்ஸ் வந்து over four percent Q one ரிசல்ட்ஸில் வந்திருக்கு. கிராஸ் என்பிஏ குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது செவன் பாயிண்ட் நைன் டூலேருந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபோர் த்ரீ அந்த லெவலில் இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஃபியூஷன் ஃபினான்ஸுடைய டேக்?
இந்த கம்பெனியை பற்றி எனக்கு ஒன்றும் பெருசாக தெரியாது.
ம் ஓகே, இதுக்கு இதுக்கு வந்து நீங்கள் ப்ரைஸ் டு புக் தான் பார்ப்பீங்க இல்லையா?
இதில் இன்னொரு பெரிய கம்ஃபர்ட் என்னதுன்னா Warburg Pincus இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம்
நார்மலாக Warburg Pincus இன்வெஸ்ட் பண்ணால் அது சேஃபாக இருக்கும்.
ம்
I am not tracking this company on a day to day base.
ம்
But இது அறநூறுவாலேருந்து நூற்றி ஐம்பது ரூபா நூற்றி முப்பது ரூபா வரைக்கும் வேல்யூ போய் திரும்பி பவுன்ஸ் ஆகிருக்கு.
ம்
இது லோவஸ்ட் வேல்யூ வச்சு ஒரு ரைட்ஸ் இஷ்யூ போட்டாங்க. Warburg Pincus அவங்க ஷேரையும் சேர்த்து வாங்கிட்டாங்க.
ம்
So Warburg Pincus owned micro finance company.
ம்
இதில் வந்து லிக்விடிட்டிக்கு ப்ராப்ளம் இருக்கக்கூடாது.
ம்.
மக்கள் பேச்சுலையும் போட்டிருக்கீங்க. அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகலன்னு நான் நினைக்கல. நான் அது loan problem.
எந்த ப்ராப்ளம்னு சொல்லிடுங்க சார்.
That is at the lower.
ம்.
இவங்கெல்லாம் வந்து பிலோ பவர்ட்டி லைனுக்கு லோன் கொடுக்குறவங்க.
ம்
அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆன மாதிரி எனக்கு தெரியல.
ஓகே, மைக்ரோ ஃபைனான்ஸ்க்கு அந்த ப்ரெஷர் இருந்துகிட்டே இருக்கு.
அந்த மைக்ரோ ஃபைனான்ஸ் ப்ரெஷர் முடிகிற சமயத்தை நீங்கள் என்டர் பண்ணீங்கன்னா this should be a decent bet.
Okay sir, அடுத்தது gold will not be tariffed அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்காரு. இந்த ஸ்டாக்ஸ் ஒரு சைடு பயங்கர ரைட்ஸாக இருக்கிறத, கயாஸ் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நீ அந்த கயாஸ் அடுத்தது கோல்ட்லேயும் வந்துருமான்னு ஒரு பயம்.
இந்த கோல்டு நைன்ட்டி டாலர்ஸுக்கு மேலே கரெக்ட் ஆகிருக்கு.
ம்
ஏன்னா இவர் டேரிஃப் போட போகிறாருன்னு அமெரிக்கா ஏறி உலகத்தில் உலகத்தில் மற்ற ஸ்டாக்கெல்லாம் ஏறி இருந்தது. இவர் டேரிஃப் போட மாட்டேன்னா கோல்டு ஒன் பர்சன்ட் விழுந்தது.
ம்
But that doesn't make any sense because after some time this whatever fell will go back up because they are printing money like no tomorrow.
ah
நீங்கள் அடுத்தது இந்தியாவோட ருப்பி வந்து வெறும் டாலரோட மட்டும்தான் எயிட்டி செவன் எயிட்டியில் இருக்குதுன்னு நினைக்காதீங்க.
ம்
ஒரு மூணு நாலு பர்சன்ட்டில் கன்சீட் கன் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க ஃபாலன்னு நினைக்காதீங்க. யூரோவை பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஃபோர் மந்த்ஸுக்கு முன்னாடி நூறுரூவா இருந்தது, இன்றைக்கி நூற்றி பதினஞ்சு ரூபா இருக்குது. ஸ்விஸ் ஃப்ராங்க்கும் அப்படியே மூவ் ஆகிருக்கு. ஜி கிரேட் பிரிட்டன் பவுண்டு பிஸ்னஸே பண்ணாத ஊருக்கு எகென்ஸ்டாகவும் நம்ம ஒம்பது பர்சன்ட் விழுந்திருக்கோம். அதனால் நம்மளோட ருப்பிங்கிறது நம்ம ஆபத் பாண்டவன் விழுவான், கோல்டன் ப்ரைஸை காப்பாற்றுவான்.
ஓகே சார். சார், இன்னைக்கு டெலிகாம் இண்டஸ்ட்ரீஸ் பற்றி ரேபிட் ஃபயர் கொஸ்டின் சார்.
நான் ஒன்று சொல்லிடுறேன் telecom பற்றி.
ம்.
டெலிகாமில் மூணு மேஜர் பிளேயர் Vi, B S N L and Tata
ம் என்ன சார் Jio விட்டீங்க?
இது ஸ்டாண்டலோன் சொல்கிறேன்.
ம்.
Tata Communications and B Tata Communications, அப்புறம் BSNL எம்டிஎன்எல் ஒன்று எம்டிஎன்எல் ஒன்று இருக்குது.
ம். ம். ம்.
இதில் வந்து என்ன பெரிய ப்ராப்ளம்னா, Jio வை நான் இதில் ஏன் சேர்க்கலைன்னா, Jio வோட பேலன்ஸ் ஷீட்டும் ரிலையன்ஸ் இந்த ஆயில் பேலன்ஸ் ஷீட்டும் ஒன்றா மிக்ஸ் ஆகி இவங்க தனியாக பிரித்து காட்டுறது தான் உங்களுக்கு ப்ராஃபிட்.
ம். ஓகே.
ஸோ எனக்கு அந்த நம்பர்ஸ் பற்றி எனக்கு நம்பிக்கை கிடையாது, நான் பார்க்கல.
ம்.
ஸோ Jio ஸ்டாண்டலோன் கம்பெனியான Jio ஒன்று அண்ட் BSNL ஒன்று அண்ட் Vi ஒன்று அண்ட் பாரதி Airtel ஒன்று. Bharti Airtel very expensive, very expensive. அதே மாதிரி Jio is also expensive. ஏழு பர்சன்ட் கரெக்டாக இருக்குது அவங்களோட இந்த வருஷத்தில்.
ம். ம்.
அண்டு விஐயை தொடவே தொடாதீங்க.
ம்.
இதுதான் என்னோடய அட்வைஸு.
ம்.
இப்போ இருக்கிற வேல்யூவேஷன் பார்த்தா எந்த telecom கம்பெனியும் கன்சிடர் பண்ணாமல் இருக்கிறது நல்லது.
ஓகே சார், நான் கேள்வியே கேட்கல, ஆனால் நீங்கள் பளிச்சுன்னு எல்லாத்தையும் Clear sir.
இதுதான் இதுதான் ஒரு மாதிரி சொல்லிட்டேன் உங்களுக்கு.
Okay sir, thank you sir. So telecom இண்டஸ்ட்ரியில் இன்றைக்கி நான் கேள்வியே கேட்காம என்ன சாராம்சமோ அதை மட்டும் கம்ப்ளீட்டாக முடிச்சிட்டீங்க.
முடிச்சிட்டேன்.
நிறைய பேர் பார்க்குறவங்க நினைக்கலாம், அப்போ முன்னாடி இவன் வந்து சொல்லியிருப்பான் சார்கிட்ட, அதனால சொல்லிட்டாரு.
இல்லை சொல்லலை.
ஆக்சுவலாக எந்த கொஸ்டினுமே சார்கிட்ட முன்னாடி சொல்கிறது இல்லை. telecom இண்டஸ்ட்ரின்னு தான் சொன்னேன். என்னென்ன இருக்குது, எது எது இருக்குன்னு அப்படி அப்படி தனித்தனியாக பிரித்து வச்சுட்டாரு. முடிச்சு விட்டீங்க போங்க சார், அந்த மாதிரி தான்.
Okay, நன்றி, வணக்கம்.
Thank you sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் மணி பேச்சு மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது. அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.